இந்த இடம் வந்து கொல்லிமலை. கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா இறங்குறோம். கொல்லிமலையிலேருந்து கீழே இறங்கும்போது இது ஒரு ஸ்பெஷலான ரூட்டுங்க. எந்த வண்டியுமே அதில் வராது. எப்பயாவது ஒரு பைக்கோ ஒரு காரோ வந்தால் பெரிய விஷயம். ஆனால் ரோடு சூப்பராக இருக்குது. நேச்சர் சீனரிலாம் வேறு லெவலுங்க. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ரூட்டுக்கு வரணும் அப்படின்னா அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் போக போக சொல்கிறேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாமா?
Okay, start. பைக்கில் வரீங்கன்னா இந்த ரூட்டை ட்ரை பண்ணி பாருங்களேன், வேற லெவலில் இருக்குங்க நிஜமா. இந்த ரூட் எங்க இருக்கு எப்படின்னா, மேல இருந்து இறங்கும் போது நான் சொல்றேன். இப்போ கொல்லிமலையிலிருந்து அந்த மார்க்கெட்லாம் இருக்கும்ல, சந்தை, அந்த இடம் வந்து சோளக்காடு. மேல பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடம் செம்மேடு. ஓகேவா, நம்ம அப்படி வச்சுக்கலாம். செம்மேடு மேல பஸ் ஸ்டாண்ட்ல டாப்ல இருந்து கீழே இறங்கி வரீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர்ல சோளக்காடு. அந்த சோளக்காடு கிட்ட வரும்போது தான் அந்த சந்தை இருக்கும். அடுத்தது அந்த சோளக்காட்டுல இருந்து ரைட்டு கட் பண்ணீங்கன்னா நம்ம அருவி, நம்ம அருவிக்கு போற ரூட் அதுல தான் போகணும். நம்ம அதுல வந்தோம்னா அடுத்து நம்ம அருவிக்கு ஒரு அதுல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர்ல கட் ஆகும். அதுல கட் பண்ணாம மெயின்லயே நாம வரும்போது அங்க இருந்து அடுத்தது குழிவளவு, அந்த இடம் ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கும். குழிவளவு வந்தீங்கன்னா அடுத்தது தேனூர் பிரிவு, தேனூர் பட்டி அப்படிங்கிற ஊரு, அது ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் இருக்கும். அடுத்து நீங்க வந்தீங்கன்னா ஆலத்தூர். ஆலத்தூர்ல இருந்து ஒரே ரூட்டுங்க தம்மம்பட்டிக்கு. அதாவது முள்ளுக்குறிச்சி போகாம முள்ளுக்குறிச்சி போகாம தம்மம்பட்டிக்கு ஒரே ரூட்டு. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த ரூட்டு சூப்பரா இருக்கு. நீங்களே பாருங்களேன். பைக்ல வரீங்கன்னா வேற லெவல்ல என்ஜாய் பண்ணுவீங்க. அதே போல எந்த ஒரு வண்டியுமே இல்ல, சிவனேன்னு கிடக்குங்க ரூட்டு. இடையில ஒரே ஒரு கார் மட்டும் பார்த்தேன், அவ்வளவுதான். நம்மள மாதிரி இயற்கை லவ்வர்ஸ், ஓ அது நேச்சர் லவ்வர்ஸ்ன்னு சொல்லணுமா? சரி விடுங்க. பாலப்பாடி, பலாப்பாடி, என்ன ஊரு பலாப்பாடி? சரி சரி. கொல்லிமலைக்கு இப்படியெல்லாம் ரூட் இருக்குங்க, ஆனா யாருக்கும் தெரியாது. பாட்டி எனக்கு பலாப்பழம், அந்த பாட்டி பலாப்பழம் சாப்பிட்டுக்கிட்டே போறாங்க. டைம் வேற ஆச்சுங்க, மணி 1:30. நம்ம எப்ப திருச்சி போறது, எப்ப ஊருக்கு போறது? அவ்வளவுதானே ரூட்டு சொல்லி முடிச்சிட்டனே. இது வந்து முள்ளுக்குறிச்சி போகாம தம்மம்பட்டி போறதுக்கு இதான் ரூட்டு. மேல செம்மேடு, அடுத்து சோளக்காடு, அடுத்து புலிவளவு, அடுத்தது தேனூர்பட்டி, அடுத்தது ஆலாத்தூர், அடுத்தது போக போக இடையில எந்த ஊர் இருக்குன்னு தெரியல. இறங்குறது அடிவாரம் தம்மம்பட்டி. அதாவது தம்மம்பட்டிக்கு போகாமையே ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி துறையூர் ரூட்லயே போய் இந்த ரூட்டு ஜாயிண்ட் ஆயிருங்க. என்ன இந்த ரூட்ல ஒரே ஒரு மைனஸ், ஒரு 5 கிலோமீட்டரு ஒரே பள்ளம், ஆஃப் ரோடிங்கா இருக்குன்றாங்க. போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்க தண்ணி கிடக்குங்க இங்க.
ஏதோ ஒரு சுனை மாதிரி கிணறு மாதிரி மழை பெஞ்சிருக்கும் போல. இதெல்லாம் ஹேர்பின் பெண்டு தாங்கோ. வியூவெல்லாம் சூப்பரா இருக்கு. பைக் ஓட்டுனா இப்படி ஓட்டணுங்க, எந்த தொந்தரவும் இல்லாம, எந்த டிஸ்டர்பும் இல்லாம, டிராபிக் இல்லாம மெயினா. அது புது வண்டிங்க, அது 390 அட்வென்ச்சர். சும்மா பவர்லாம் சும்மா பேய் பவர் அது. 42 ஹார்ஸ் பவர் இன்ஜின் அது. சும்மா பின்னி பெடல் எடுக்கும் பவர்ல. அவர் ப்ரோ வந்து மதுரையிலேருந்து வந்திருக்காரு. நம்ம டீம்ல ரீசெண்டா ஜாயின் பண்ணாரு. இனிமே நம்ம கூட தான் டிராவல் பண்ண போறாரு. அடுத்த ட்ரிப் எங்க போடலாம்னு சொல்லுங்க. சூப்பரா அடுத்த ட்ரிப் போலாம். தேக்கடி ஒரு பிளான் இருக்கு. ஆமா, அடுத்தது அப்படியே அடுத்தடுத்த பிளான் வரிசையா இருக்குங்க. இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் ஹீட் அதிகமா தெரியுது. ஏன்னா கூலிங் குறைஞ்சிருச்சு. நாம கீழே இறங்கிட்டோம், பாதி இறங்கிருப்போங்க. அதனால கூலிங் எல்லாம் டவுன் ஆயிருச்சு. வெயில் லைட்டா சுடுது. 390 அட்வென்ச்சர் பத்தி அவரோட ஓனர்ஷிப் ரிவ்யூ, யாருக்கு செட் ஆகும், மெயின்டெனன்ஸ் எவ்வளோ, மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது, கம்ஃபர்ட் எப்படி இருக்கு, ஹீட்டிங் இஷ்யூ எப்படி இருக்கு. ஏன்னா பெரிய இன்ஜின் அது. அந்த இஷ்யூ எல்லாத்தையுமே அவரே சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட 4500 கிலோமீட்டர் இந்த பைக்கை யூஸ் பண்ணிட்டாரு. அதோட ஃபீட்பேக் எல்லாமே அவர் ஓனர்ஷிப் ரிவ்யூல சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோ எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ரைடு போகணும் அப்படின்னா 150 சிசிக்கு மேலே கண்டிப்பாக இருக்கணும். 150யே கம்மிங்க, 200ஆவது இருக்கணும். ரைடிங் கியர்ஸ் கம்பல்சரி. பைக்குக்கு பேப்பர்ஸ் எல்லாம் அக்யூரஸியாக இருக்கணும். நம்மளுக்கும் லைசன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதே போல 21 வயசுக்கு மேலே இருக்கணும், அது மஸ்ட்டு. ஆமாம், அப்படி உங்களுக்கு 21 ஆகலை அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, 1-2 வருஷம் வெயிட் பண்ணிட்டு வாங்க. அதே போல பைக் ரைடிங் போது நோ ஆல்கஹால் ட்ரிப்பு, அது ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். சரக்கு போட்டு யாராவது வர்றீங்க அப்படின்னா வீட்டுக்கு தான் அனுப்பிவிடுவோம், போய் தூங்குங்கன்னு. ட்ரிப்புக்கு சேர்க்க மாட்டோம். நிறைய பேர் சொல்லுவீங்க, பைக் ரைடுனா இன்னைக்கு எங்க என்ன பண்றீங்க, கொல்லிமலையில இருக்கோம்னு சொன்னா இப்ப என்ன பண்றீங்க, இப்ப என்ன பண்றீங்க, இப்ப என்ன பண்றீங்கன்ட்டு. கொல்லிமலை வரோம்னா 2 நாளும் ஃபுல்லா கொல்லிமலையில தாங்க இருப்போம். அங்கங்க பைக் எடுத்துட்டு அப்படியே சின்ன சின்னதா ரவுண்ட்ஸ் போவோம். அதே போல கோயிலுக்கெல்லாம் பெருசா நம்ம ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம், ஓகேங்களா? அடுத்தது பைக் எடுத்துட்டு இயற்கையை போய் அப்படியே லவ் பண்ணிட்டு இருப்போம். அப்புறம் ரிலாக்ஸா அங்கங்க உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட கதை அடிப்போம். இந்த ஏரியாவில் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுவோம், ரிலாக்ஸ் பண்ணுவோம், அவ்வளோதாங்க. நம்ம ட்ரிப்பு எல்லாமே 2 நைட்டு ஸ்டே அப்படிதான் இருக்கும். எப்பவுமே அப்படிதான் இருக்கும் ட்ரிப்பே. நம்ம ட்ரிப்பு 2 நைட்டு ஸ்டே மினிமம். பொங்கல் அந்த மாதிரி டைம்ல எல்லாம் லீவ் டைம்ல போறோம்னா 3 நைட்டு ஸ்டே பண்ணுவோம், 4 நைட்டு ஸ்டே பண்ணுவோம். அதெல்லாம் லாங் அதிகமா போடுவோம். அப்படிங்க. கிளைமேட் கொஞ்சம் இல்ல, ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க.
நம்மளோட இதே தான் இன்ஸ்டா ஐடியும் BMW rider தளபதி, அதையும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலயும் நிறைய அப்டேட்ஸ் நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். இதெல்லாம் என்னங்க போட்டிருக்காங்க? கடலையா? ஆமா. ஓ, இதான் கடலை போடுறதா? சரி சரி. இது தக்காளி. ஏய் தக்காளி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த தக்காளிங்க. ஏ பலாப்பழம் இருக்கு, ஆளை காணோம். கார்ல வந்திருந்தா அள்ளிக்கிட்டு போயிருக்கலாமே. சரிங்க, நடக்கட்டும். என்னது மரகத பூஞ்சோலை? என்னையா இருக்குங்க? சூப்பரா இருக்குங்க இந்த ஏரியா. அதெல்லாம் வேற லெவல் நிஜமா. எனக்கு இதாங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செம்மையா இருக்கு. அடா அடா அடா. ஏன் தாத்தா நீங்க வேற கூப்பிடுறாருங்க ஒரு தாத்தா. அதுக்குதான் ஏற்கனவே சொன்னேனே, கார் எடுத்து வந்திருந்தா அள்ளிக்கிட்டு போலான்னு. ஆலத்தூர் நாடு இந்த ஊரு. பலாப்பழத்தை கேக்குறாரு. தம்மம்பட்டி சேரடி. கொல்லிமலை. ஓ, இந்த இடமும் கொல்லிமலையில தான் வருது போல. சரி சரி. பலாச்சோளை வேற வாங்கி வச்சிருக்கோங்க. எங்கேயாவது உட்காந்து சாப்பிடணுமே ஒரு ஓரமா. கீழே போய் உட்காந்துக்குமா அப்புறம் நல்லா இருக்கடா. இந்த கீழே அந்த ஒரு இது இருக்கு, இது மாதிரி ஒரு கட்டை கட்டி இருக்கு கீழே. பாதம் தான் இருக்கே, இதுல போவோம். ஏன்னா இங்கெல்லாம் வெயில் வந்துருச்சு. எங்க போடுறது? அப்படியே போடுவோம்.
ஏய் கொஞ்ச நேரம் இருடா, ஏன்னா வெயிலில் இருந்து பார்க்காத, கோச்சிக்காத, வேற இடம் இல்லை. உன்னை நிறுத்துகிற அளவுக்கு நிழல் இல்லைப்பா, நிழல் இல்லை. பலாச்சோளம் இருக்குங்க, அதை போய் சாப்பிட போகிறோம். கொல்லிமலையில் மேலே இருந்தோம்னா நம்ம எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். அங்கே உட்காந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அங்கேயே போவோம், ஏன்னா அது இருக்க இருக்க வேஸ்ட்டாக போயிடும். சும்மா ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. இதுலேயே படி மாதிரி இருக்கு ப்ரோ, இறங்கிக்கலாம். சும்மா சின்னதாக இருக்குது, இதுலேயே இறங்கலாம் பாருங்க.
இறங்குன மாதிரியே இறங்கு. ஏறிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் தானே.
ஆமாம்.
சரி இறங்க, எடுத்துகிட்டு வரேன். எடுப்போமா? அது நிற்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கட்டும் ப்ரோ, யாரையும் எடுக்க மாட்டாங்க. ஒன்றும் போக்குவரத்தெல்லாம் ரொம்ப இல்லையே. அதுக்கு மேலே வச்சா நசுங்கிரும். இந்த இருக்கு பாருங்கோ பாருங்கோ. அதுக்கு மேலே வச்சா நசுங்கிரும் ப்ரோ அது. ஆமாம், சாவியை மட்டும் எடுத்துக்கங்க போதும். லாக்கெல்லாம் பண்ண வேணாம், வாங்க. பலாச்சொலை எப்படிங்க இறங்குறது இதுல? ஆ இறங்கலாம்ல இதுல? ஏன்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. ஏய் அந்த பையன் அங்கே போயிட்டு வர சொல்கிறான். இறங்கியாச்சு.
பயப்படாம இறங்குங்க.
நீ கெட்டப்பில் தான்.
ஆமாம்,
என் வீட்டுக்கு படி தான் ப்ரோ, ரெண்டு படி தான்.
நம்மளும் ஒரு அட்வென்ச்சர் தான், பைக் மட்டும் இல்லை, நம்மளும் ஒரு அட்வென்ச்சர் தானே. எப்படி இடம் சூப்பராக இருக்கா? வயலுங்க இங்கே. தண்ணி பாருங்க செம்மையாக ஓடுது. குளியல் போடலாம் இங்கே. வயல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
விவசாயம்.
சூப்பராக இருக்கு அடுக்கடுக்கா. எனக்கு வயல்லாம் ரொம்ப பிடிக்கும். வீடு இருக்கா அப்புறம் அங்கே?
ஆமாம், பம்பு செட்டு.
இதுலேயே உட்காருமா? இந்த இது அங்கே உட்காருவோமா? இதில் ஏற முடியாது போலயே. ஒரு பலாப்பழம் சாப்பிட்றதுக்கு எங்கெங்கே போகுது? இல்லை இதுலேயே இப்படியே உட்காந்துருவோமா? சப்பா, ஓகேங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் போட்டு விடுங்க. சூப்பராக இருக்கு ப்ரோ இந்த ஏரியாவே.
ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க பலாப்பழம். கொல்லிமலைக்கு வாங்க. இது எந்த இடம்? ஆலத்தூர் நாடா?
ஆமாம்,
தண்ணி அங்கே ஓடிட்டு இருக்கு ப்ரோ. அப்படியே கழுவிக்கலாம், கை கழுவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக இருக்கு லொகேஷன். என்ன கிளைமேட் குறைஞ்சி போச்சு இல்லை இப்போ?
வெயில் அடிக்குது.
சரி போதும் ப்ரோ.